ரெண்டாவது கொஸ்டின் சொல்கிறேன். இப்போ யாராவது இன்னைக்கு இறந்துட்டாங்கன்னா நாளைக்கு புதைச்சிருவாங்க. அப்பாவோ அம்மாவோ தாத்தாவோ பாட்டியோ மாமனோ மாமியோ புள்ளையோ புருஷனோ யாரோ புதைச்சிருவாங்க. எதற்காக நாம் இறந்ததற்கு பிறகு நினைவு கூறப்பட வேண்டும் என்று விரும்புகிறீர்கள்? இன்றைய வாழ்க்கை அல்ல, நாம் வாழ்கின்ற வாழ்க்கை நாளைக்கு ஏன்? ஏதோ சொல்லுவாங்க, அப்துல் கலாம் சார் பற்றியெல்லாம் சொல்லுவாங்க, மேடையில் கூட கேட்டோம், நம்ம இந்த பட்டிமன்றத்தில் கூட வந்துச்சு. கலர் கலரா ஏவுகணை விட்டார். நான் சொல்லவா, அப்துல் கலாம் என் மனதில் நிலைத்த இடம் பெறுவதற்கு ஒரே ஒரு விஷயம்தான் காரணம். அவர் அக்கினி பிருத்திவிலாம் விட்டதில்லை. அக்னி பிருத்திவிலாம் பெரிய மேட்ரு ஆக்சுவலா. பொக்ரன் படிச்சு பாருங்க, பொக்ரான் வெடிச்சது இல்லையா? இந்திரா காந்தி அம்மா இருந்தாங்க அப்போ. அந்த வரலாறை படிங்க, சும்மா பட்டிமன்ற பேச்சாளர்களை கேட்டு போயிடாதீங்க, வரலாறு படிங்க. 3 மணி நேரம் எப்படி அவர் உலகத்திற்கு தெரியாமல் அதை வெடித்தார் என்றதா வரலாறு சொல்லுது. அவருடைய அக்னி சிறகுகளை படிச்சு பாருங்க, ஆத்தென்டிசிட்டியா படிங்கிற நான். அது ஒன்றுதான்ங்க தமிழ்நாட்டிற்கான ஒரே ஒரு அடையாளம், சிக்னேச்சர். கல்வி சிறந்த தமிழ்நாடு. இந்த உலகத்திலே இந்த தமிழ்நாடு மிக உயர்ந்த நிலையில் இருக்குன்னா கல்வி சிறந்த தமிழ்நாடு. நான் ஒரு விஷயத்த சொல்றேன், பிரதம மந்திரி வரார்ல இந்தியாவுக்கு, தமிழ்நாட்டுக்கு வந்தா அவர் சந்திக்கணும்னு நான் நினைக்கிற ஆட்கள் கல்வியாளர்கள். கல்வியாளர்களை ஒரு நாள் அவர் கண்டிப்பா சந்திக்கணும். ஏன்னா இந்தியாவிலேயே தமிழ்நாட்டை கல்வியிலே முதன்மையான மாநிலமாக நிறுத்தக்கூடிய கல்வியாளர்கள் நிறைந்த நாடு தமிழ்நாடு. வெறும் அரசாங்கத்திற்கு மட்டும் அந்த கல்வி சொந்தம் அல்ல, எத்தனையோ தனியார் நிறுவனங்கள் அந்த கல்வியை மிகச் சிறப்பாக அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டியவர்கள் என்பதனை நான் சொல்லுகிறேன். அடிப்படையில் உங்கள் குழந்தை எங்கே இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? எதற்காக நீங்கள் நினைவு கூறப்பட வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? நான் எங்க அப்பாவை நினைக்கிறேங்க. எல்லோரும் தான் அப்பாவை நினைப்பீங்க, நான் மட்டும் நினைக்கிறதுக்கு என்ன? நான் ஏதோ ஒரு குறும்பு பண்ணிட்டேன், பண்ணியிருக்கக்கூடாது பண்ணிட்டேன். என் அண்ணன் வந்து நின்றுட்டார் 10ஆம் கிளாஸில். என்ன குறும்புன்னு கேட்குறீங்களா? வெளியில் இருக்கிற பொட்டி கடையில் ஃப்ரெண்ட்ஸோடு நின்று தலையில் துணி இல்லாமல் கழுத்தில் துணியை மாட்டிக்கிட்டு பன்னீர் சோடா குடித்தேன். எங்கள் அண்ணன் பார்த்துட்டார், ஒழுக்கம் இல்லாமல் ரோட்டில் சுற்றுற உனக்கு இனிமேல் படிப்பு கிடையாது. வந்து என்னுடைய சர்டிஃபிகேட்லாம் போட்டாச்சு, நடு ஹாலில் போட்டார். என்னை விட 4 வயசு பெரியவர் போட்டார். உள்ளே இந்த கெரோசின் எடுத்துகிட்டு வந்து அதில் போட போகிறார். எங்கள் அப்பா ரொம்ப சாஃப்ட்டுங்க.
மின்னல் மாதிரி வந்தாருங்க வெளியில. 5 அடி தான் இருப்பார், குள்ளமாக இருப்பார் எங்கள் அப்பா. என் அண்ணன் 6 அடி, எங்கள் அம்மா உயரம். நேராக வந்து சொன்னார், என்ன செஞ்சாவ? சோடா குடிச்சா. ஓகே சரி, நான் பார்த்துக்கிறேன், இனிமேல் செய்ய மாட்டா போனி. இல்லை இல்லை, அவள் இனிமேல் படிக்கக்கூடாது, அவளுக்கு இனிமேல் படிப்பு கிடையாது அப்படின்னு கொளுத்த நிற்கிறார் அண்ணன். எங்கள் அப்பா கோவமே பட மாட்டாருங்க. எங்கள் அப்பா, எங்கள் அம்மா தான் கோவப்படுவாங்க, எங்கள் அப்பா கோவப்பட தெரியாது. ஓடி வந்து எங்கள் அண்ணன் இங்கே இருக்கார், எங்கள் அப்பா நின்று ஒரு வார்த்தை சொன்னார். இப்படி அந்த விரலை சுட்டி இப்படி குத்தி சொல்கிறார். எங்கள் அண்ணனே இதை சொன்னார் என்கிட்ட. எங்கள் அப்பா இறந்த அன்னைக்கு சொன்னார், இவர் இல்லைன்னா நீ இல்லை, இவருக்காக துவா செய். என்ன சொன்னார் தெரியுமா? குத்தி, இங்க பாரு, அவ ஏன் பொண்ணு, அவ உன் பொண்ணு இல்லை, அவளுக்கு எது சரி எது தவறு அப்படின்னு சொல்லி கொடுக்கறது என் கடமை, நான் பார்த்துக்கிறேன். அவ படிக்கக்கூடாதுன்னு சொல்ற உரிமை உனக்கு கிடையாது, அவ படிப்பா, அவ படிக்கணும், இந்த வீட்டில் தான் படிப்பா, படிக்கிற அவ இந்த வீட்டில் இருப்பா, இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா வெளில போ. எங்க அப்பா சொன்னாருங்க எங்க அண்ணன்கிட்ட. அந்த ஒற்றை சொல்லு இருக்குல்ல, நான் சொல்றேன், இன்னைக்கு இந்த வயசுல கூட தனியாக இறங்கி ஒரு இடத்துக்கு போய் டீ குடிக்க தெரியாதுங்க எனக்கு, குடிக்க மாட்டேன், போக மாட்டேன். அப்பா சொன்னார். பயணத்தில் கூட உட்காந்துருப்பேன், எது பயணத்திற்கானதோ தேவையானதை எடுத்துக்கிட்டு போவேன், யாராவது கூட இருந்தால் தான் போவேன். ஏதோ ஒன்று அப்பா சொன்னது சரியோ தவறோ, தந்தை எப்படி இருக்கணுமா இல்லை, என் தந்தையை நான் நினைவு கூறுகிறேன் எனக்கு படிப்பு தந்ததற்காக. இந்த தேசத்தின் தலைவர்களை நான் நினைவு கூறுகிறேன் எனக்கு படிப்பு தந்ததற்காக. என் பள்ளிக்கூடத்தில் என் ஆசிரியர்களை நான் நினைவு கூறுகிறேன் எனக்கு கல்வி தந்ததற்காக. எதற்காக நீ நினைவு கூறப்பட விரும்புகிறாய்? உங்க எல்லாருக்கிட்டையும் நான் இப்ப ஜென்ரலா ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், எனக்கு இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. சத்தமா சொல்லலாம், இல்ல மனசுல சொல்லலாம். நான் டீச்சர் இல்லையா, ஒரு சின்ன டீச்சர்னா தமிழ்ல என்ன சொல்லுவாங்க? ஆ, என்ன அர்த்தம் தெரியுமா அதுக்கு? ஆசிரியர். ஆசிரியர் அப்படின்னா சூப்பர் வேர்டு அது. ஆசுனா குற்றம், எரிதல்னா களைதல். குற்றங்களை களைபவர்கள் ஆசிரியர். அவங்க நீங்கள் ஏதாவது பேப்பர் கொடுத்தா திருத்தி கொடுத்துருவாங்க. திருத்துறது எங்க தப்பு எது சரி எதுன்னு பிழை திருத்துகின்றவர்கள் ஆசிரியர்கள். உங்கள் குழந்தைகளை நீங்கள் ஆசிரியர்கள் கிட்ட விட்டீங்கன்னா பிழை திருத்த அனுமதியுங்கள். என் பிள்ளைய எப்படி சொல்ல போச்சு?
25 வருஷம் டீச்சர் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். என் புள்ள பொய்யே சொல்லாது, சூப்பராக சொல்லும். எங்களுக்கு தான் தெரியும் அந்த இன்னொரு முகம். 4 பிள்ளைங்களோட சேர்ந்து தான் என் புள்ள கெட்டு போகுது. என் புள்ள பச்சை புள்ள, 4 பேருக்கு லீடரே அதுதான். எங்களுக்கா தெரியாது? நீங்கள் பாட்ஷா படம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு டைலாக் வரும், என் பேர் மாணிக்கம், எனக்கு இன்னொரு பேர் இருக்குது பாட்ஷா பாட்ஷா. உங்கள் பிள்ளைக்கு இன்னொரு பேர் இருக்குது, அந்த பேர் எங்களுக்கு தான் தெரியும். உங்களை PTA மீட்டிங்க்கு கூப்பிட்டீங்கன்னா வாங்க, புருஷன் பொண்டாட்டி 2 பேருமா வாங்க, சொல்கிறத கேட்டுக்கோங்க, அவங்களோட சண்டை போடாதீங்க. சண்டை போட்டிங்கன்னா உண்மை தெரியாது. மிக நுட்பமான விஷயத்தை சொல்லிக்கொண்டு நகர்கிறேன் நான். உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், நம்ம மனசு எப்படி இருக்குங்கிறதுக்கான ஒரு கேள்வி. வெளிப்படையாக சொல்லணும்னா சொல்லுங்க, இல்லைனா சைலண்டாக கூட மனசில் கூட சொல்லிக்கோங்க. இங்கே விருத்தாச்சலத்தில் இருக்கிறவங்களாம் ரொம்ப நல்லவங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன், அப்படிதானே? கை தட்டினா என்ன அர்த்தம்? உங்களை வச்சு சொல்லக்கூடாதுங்க, இல்லை உங்கள் பக்கத்தில் உட்காந்துருக்கிறவங்களை வச்சு சொல்லக்கூடாது. சிம்பிளான கொஸ்டின் கேட்குறேன், பதில் சொல்லுங்க. 20 பேர் கியூவில் நின்றுட்டு இருக்கிறீங்க, ஒரு கவுண்டர் திறக்க போது கவுண்டரில் பொருள் வாங்குறதோ டிக்கெட் வாங்குறதோ ஏதோ ஒன்று, லிமிட்டட் டிக்கெட்ஸ் தான். நீங்கள் நின்றுட்டு இருக்கீங்க, 3 மணி நேரமாக நிற்கிறீங்க, பின்னால் கியூ கூடிக்கிட்டே போது 20 பேர் நின்றுட்டு இருக்காங்க, 3 மணி நேரமாக நிற்கிறீங்க. கதவு திறக்கிறதுக்கு ஆள் வந்து உட்காரும் போது ஒரு ஆள் உங்ககிட்ட ஓடி வரான். உண்மையிலேயே நோய்வாய்ப்பட்டவரோ, பதட்டமாக இருக்கிறாரு, உடம்பு சரியில்லாதவங்க, அல்லது தாய்மார், ஏதோ ஒரு தகுதி இருக்கு அவருக்கு, கியூவில் நிற்க முடியாது. உங்ககிட்ட வந்து கெஞ்சுறார், ஐயா நான் போய் ஃபஸ்ட்டாலாக வாங்கிக்கவா? உண்மை சொல்லுங்க, முதியவர், குழந்தையை வைத்து கொண்டிருக்கின்றவர்கள், நோயாளிகள் வந்து நிற்க முடியாது என்னாலன்னு கேட்குறாங்க, என்ன பண்ணுவீங்க? ஆ, கொடுத்துருவீங்களா? நீங்கள் எங்கே நிற்பீங்க? ஆ, கால் காட்டுங்க சார், அப்படியே விழுந்துடுறேன் நான். அடுத்ததாக தான் நிற்பீங்க, போ போன்னு நிற்பீங்க. நான் ஒன்று கேட்குறேன், அவன் நியாயமா நீதிமா? அவன் வந்து உங்ககிட்ட பர்மிஷன் கேட்குறானே இங்கே நிற்கிறதுக்கு, நீங்கள் ரெண்டாவதா நிற்கிறதுக்கு, ரெண்டாவதா 3 மணி நேரமாக நின்றுட்டு இருக்கிறானே, அவங்ககிட்ட பர்மிஷன் கேட்டிங்களா? உங்கள் இடத்தை நீங்கள் விட்டுக் கொடுக்கிறீர்கள் என்றால் எங்கே அவனால் நிற்க முடியாத அந்த 21வது இடத்திற்கு நீங்கள் போய் நிற்க வேண்டுமே தவிர கேட்காமல் அடுத்த இடத்தை பெற்றுக்கொள்வதற்கு நமக்கு உரிமை கிடையாது என்று அறிந்து கொள்வதற்கு பெயர்தான் கல்வி, அதற்கு பெயர்தான் நாகரிகம். யாரும் விட்டு போக மாட்டோமே அடுத்த கடைசிக்கு. முன்னா பின்னால் இருக்கிறவங்களாம் அப்படின்ட்டு நிற்பாங்க. இந்த முறை இருக்கு இல்லையா, இந்த முறை தவறு. நான் ஒரு கூட்டத்தில் பேசிட்டு இருக்கிறேன், மிக நுட்பமான ஒரு விஷயத்தை நான் அங்கே சொன்னேன். அப்போ ஒரு கலவரமான சூழல் அமைந்தது. நான் இதை அப்படியே உங்ககிட்ட கடத்துறேன். யாரை நாம் பின்பற்றுகிறோம் என்பதிலே தெளிவாக இருங்கள். நான் யாரை பின்பற்றணும்னு சொல்ல மாட்டேன். நீங்கள் யாரை வேண்டுமானாலும் பின்பற்றிக் கொள்ளுங்கள். நீங்கள் யாரை பின்பற்றுகிறீர்கள் என்பதில் தெளிவாக இருங்கள். அவருக்கு சரியான ஞானம் இருக்கா? அவருக்கு சரியான அறிவு இருக்கா? அவர் பின்னால போவதற்கு அவருக்கு தகுதி இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோ. இல்ல சூழல் சரியா இருக்கான்னு பார்த்துக்கோ. இப்போ இதுக்கு எப்படி நான் சொல்றதுன்னு சொல்றேன். வீட்டை இங்க எல்லாமே வந்து இயற்கை சூழ்ந்த வீடு. ஏதாவது ஒரு பூச்செடி இல்லைன்னா ஒரு பள்ளம் தோண்டின ஏதாவது ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா எறும்புகள் ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்கும். பார்த்துருக்கீங்களா? ஒரு 200 300 எறும்பு ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அது வேற எங்கேயுமே போகாது, வெறும் ரவுண்டே இருக்கும். செடியிலையும் ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கும். சிலது போய் செடியில் என்ன வேணுமோ அதை எடுத்துக்கிட்டு கீழே இறங்கிடும். சிலது மட்டும் ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கும். என்னது அதுன்றது ஒரு சயின்ஸ் சொல்லுதுங்க. எறும்புகள் என்ன பண்ணுமா, ஸ்ட்ரைட்டாக போய்கிட்டே இருக்குமா. அதுக்கு வாசனை தானா. போய்கிட்டே இருக்கும் பொழுது ஒரே ஒரு எறும்பு வாசனை கட்டாயோ இல்லை ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ்லையோ ஹார்மோன் டிஸ்டர்பன்ஸில் அந்த வரிசையை விட்டு வெளியேறிடுமா. அது வெளியேறின உடனே சில எறும்புகள் முன்னால் இருக்கிறவங்களுடைய வாசனை பிடிச்சிட்டு போயிடும். சில எறும்பு என்ன பண்ணும், இதனுடைய வாசனையில் இதுக்கு பின்னால் போகும். இப்போ வரிசையில் இந்த தப்புச்சு இல்லை அந்த ஒரு எறும்பு, அதுக்கு இலக்கு கிடையாது, எங்கே போகணும்னு தெரியாது அதுக்கு. அது ஏதாவது ஒரு இடத்துல போய் ரவுண்ட் அடிக்கும். எல்லா எறும்பும் அதுக்கு பின்னால் ரவுண்ட் அடிக்கும். அதுக்கு ஆங்கிலத்தில் டெத் போல் அப்படின்னு பேர், மரண குழின்னு பேர் வச்சிருக்காங்க அதுக்கு. யார் பின்னால் போகிறோம், யார் பேச்சை கேட்கிறோம் என்பதிலே கவனம் என் தமிழ் உறவுகளை. யார் எது பேசினாலும் ஆத்தென்டிசிட்டி இல்லாம அதை நீங்கள் நம்ப வேண்டாம். நான் உங்கள் எல்லோரிடத்திலும் சொல்லுகிறேன், ஆர்ப்பாட்டமாகவும் அறிவுபூர்வமாகவும் பேசுகின்றவர்களின் பேச்சை அல்லது நகைச்சுவையாக பேசுகின்றவர்களுடைய பேச்சை கேட்டு கேட்டு பழக்கப்பட்டு போனோம் நாம். அறிவார்ந்து அமைதியாக ஆர்ப்பாட்டம் இல்லாமல் நம் வாழ்க்கையை மாற்றி போடக்கூடிய சொற்களை வைத்துக் கொண்டிருக்கின்றவர்கள் பிரபலமடையாமல் சும்மா இருக்கிறார்கள். பேச்சை கேளுங்கள். யார் வந்து உங்கள் முன்னால் நின்று பேசுகிறார்களோ அவர்களுடைய பேச்சை முழுமையாக கேட்கக்கூடிய அந்த ஆர்வம் நமக்கு இருக்க வேண்டும். ஏனென்றால் நான் ஒரு ஆசிரியையாக சொல்லுகிறேன், உலகத்திலேயே உயர்ந்தது எது என்றால் லிசனிங் ஸ்கில்ஸ். கேட்கும் திறன் யாருக்கு இருக்கிறதோ அவன் தாங்க பெரியாள். அவன் தான் வாழ்க்கையில் சில விஷயங்களை ஜெயிக்க முடியும்.
நான் ஒரு பேரண்ட்டுக்கு இன்னைக்கு ஒரு கவுன்சிலிங் பண்ணி அனுப்புனேன். நான் சொல்கிறது நுட்பமாக தெரிஞ்சுக்கோங்க. ஒரு குழந்தை நல்லா வளருதா, 98 மார்க் வாங்குதா, சூப்பர் குழந்தைன்னு நீங்கள் முடிவு பண்ணாதீங்க. ஒரு குழந்தை 60 தான் வாங்கும், 65 தான் வாங்கும். சில குழந்தை ஃபெயிலாக கூட போகும். ஆனால் அந்த குழந்தை வாழ்க்கையில் ஜெயிச்சிரும். அப்போ ஒரு ஆசிரியராக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன், குழந்தையை கவனிங்க. நீங்கள் சொல்கிற பேச்சை கேட்கக்கூடிய அமைதி தன்மை அதுக்கு இருக்கான்னு பாருங்க. சொல்கிற பேச்சை கேட்குதான்னு பாருங்க. உதாரணத்துக்கு லைட் ஆஃப் பண்ணிட்டு படுக்க போப்பான்னு சொன்னீங்கன்னா ஒழுங்காக லைட் ஆஃப் பண்ணிட்டு போகிறானான்னு பாருங்க. பேச்சை கேட்கலன்னு வச்சுக்கோங்க, லிசனிங் ஸ்கில் இல்லைன்னு அர்த்தம். அவன் அடமெண்ட்டாக இருக்கிறான்னு இல்லை அர்த்தம், லிசனிங் ஸ்கில்ஸ் இல்லை. லிசனிங் ஸ்கில்ஸ் அப்படிங்கிறது கேட்கும் திறன் என்பது நீங்கள் பேசுவதற்கு ரெஸ்பாண்ட் பண்றானான்னு பாருங்க. ரியாக்ட் மா போமா அப்படின்ட்டு போயிட்டானா ரியாக்டிவ். ரியாக்டிவ் குழந்தைகள் இடத்தில் லீடர்ஷிப் இருக்காது. யார் ஒருவர் ரெஸ்பாண்ட் பண்றாங்களோ, பல இடங்கள்ல நான் சொல்லியிருக்கேன். என்னுடைய தாயார் எனக்கு அந்த பயிற்சி கொடுத்துருக்காங்க. 12 வயசுங்க எனக்கு, 6ஆம் கிளாஸ் படிச்சுட்டு இருப்பேன். மத்தியானம் சாப்பாட்டுக்கு வருவேங்க, பசியோடு வருவேன். நல்லா சமைச்சு வச்சுட்டு, சமைக்கவும் செய்ய மாட்டாங்க, வெஞ்சனம் மட்டும் வச்சுக்கிட்டு சாதம் அப்போ தான் வெந்துட்டு இருக்கும். வந்த குழந்தைக்கு என்ன தெரியுமா வேலை கொடுப்பாங்க, படுத்துட்டு இருப்பாங்க. நல்லா அந்த திருப்பார் கடலில் பள்ளி கொள்கிற பெருமாள் மாதிரியே படுத்திருப்பாங்க. வா, எத்தனை மணிக்கு போனோம்? 3/4 மணி நேரம் இருக்குமா? சரி, போய் கிச்சனில் சாதம் வெந்துச்சான்னு பாரு, வெந்துருச்சுன்னா கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றி சிம்ல வை. போய் அந்த பல்கனியில் துணிலாம் காயப்பட்டிருக்க, மழை வர மாதிரி இருக்குது, எடுத்து இந்த பக்கம் போடு. அப்புறம் கீழே போய் நடு வீட்டில் வந்து ஒரு கார்டு ஒன்று கொடுத்துருக்கேன், 625 ரூபா 70 பைசா, 1000 ரூபா கொடுத்துருக்கு, மீதி எண்ணி வாங்கிட்டு வா. அப்படியே கீழே போய் 2 குடம் தண்ணி இருக்கும், மேலே கொண்டாந்து வச்சிரு. போகும்போது லைட் ஆஃப் பண்ணிட்டு போம்பாங்க. இத்தனை வேலையும் செய்யணுங்க, 12 வயசுங்க, அத்தனை வேலையும் செய்வேன் நான். பால் மாறாமல் செய்வேன். 1 2 3 நாள் பால் மாறாமல் செஞ்சு வர்றதுக்கு 20 நிமிஷம் ஆகும். நான் அந்த மாதிரி லைனாக ஆர்டிகுலேஷனில் வேலை செஞ்சதுனால எனக்கு என்ன தெரியுமா நடந்தது பலன்? இது வரைக்கும் எனக்கு 600 700 கம்பராமாயண பாட்டு மனப்பாடம். நீங்கள் பாரதியை எங்கே தொட்டாலும் பேசுவேன் நான். சின்ன வயசில் யார் எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ, யார் எப்படி, எங்கள் சித்தப்பா என்கிட்ட என்ன பேசினாருங்கிறது ஞாபகம் இருக்குது எனக்கு. 12 வயசுல ஞாபகம் இருக்குது எனக்கு. மொத்தம் 3 சித்தப்பா, 2 பெரியப்பா, ஒரு அத்தை, எல்லாம் ஒன்று விட்டது. 1 1 1 எங்களுது. எல்லாரும் வந்துடுவாங்க வீட்டுக்கு மாதத்துக்கு எங்கள் அம்மாவை பார்க்க. எங்கள் அம்மாவும் போவாங்க. வந்தவங்கக்கிட்ட என்ன எங்கள் அண்ணனை எல்லாரையும் நிற்க வச்சு இதுகளுக்கெல்லாம் எதா அறிவுரை சொல்லுங்கம்பாங்க எங்கள் அம்மா, மாதம் தவறாமல். அதில் ஒரு சித்தப்பாக்கு அறிவுரை சொல்லவே தெரியாது. தனக்கு அறிவுரை சொல்ல தெரியாதுன்னு அந்த சித்தப்பாவுக்கு தெரியாது.
அவர் சொன்னதை கேட்டு வளர்ந்துருக்கிறேன் நான். இப்படிலாம் அறிவுரை பண்ணக்கூடாதுன்னு கற்றுக்கிட்ட இடம் அது. எங்கள் அப்பா சொல்வார், எந்த ஒரு மனிதனையும் கடந்து போனாலும் கற்றுக்கொண்டு கடந்து போ, சும்மா கடந்து போவாத. இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கக்கூடாது, ரெண்டுத்தையும் சொல்லி கொடுத்துருவாங்க அவங்க. கற்றுக்கொண்டு நான் என்னுடைய பேப்பர் கொண்டு வந்து என்னுடைய PhD பேப்பரை அந்த அட்டையில் போட்டு கொடுப்பாங்க, ப்ளூ அட்டையில் என்னுடைய டிகிரி அப்பாட்ட கொண்டாந்து கொடுக்குறேன். எங்கள் அப்பா இப்படி எந்திரிச்சு உட்காந்து பார்த்துட்டு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இயற்கையில் கலந்திருக்கிறார், இறைவனுடைய அந்த அருளிலே இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார். அவர் சொன்ன வார்த்தை, சுல்தானா, நீ நம்ம குடும்பத்தில் பிறந்துட்ட, இந்த அளவுக்கு நிறைய குழந்தைகள் வர்றதில்லை, உன்ன மாதிரி படிக்கவே முடியாம அங்கங்க தவிச்சு கிடக்கிற அத்தனை குழந்தைகளுக்காகவும் சேர்த்துதானம்மா நீ படித்திருக்கிறாய். கொஞ்சம் கவனம், முடிஞ்சா முன்னேத்து அவங்களையும். இது எங்கள் அப்பா சொன்னதுங்க. இதை வச்சு வேலை வாங்கிக்கோ, பர்மனன்ட் ஆயிடு, காசு சம்பாதிச்சுன்னு சொல்லவே இல்லைங்க. எதை சொல்கிறோம் நம் குழந்தைகளுக்கு? நான் இப்படி யோசித்து பார்க்கிறேன், எங்கோ ஒரு விஷயத்தில் நாம் சொன்ன சில விஷயங்கள் எங்கோ ஒரு விஷயத்தில் நமக்கு சில விடுதலை உணர்வை தந்திருக்கிறது.